சுந்தரியை மணக்க வேண்டும் என்பதற்காக அமைப்பு இருக்கிறது.
எப்பயோ முடிவாகிவிட்டது.
அதுதான் விதி.
சரி சரி சரி. அதனாலதான் என்னுடைய பையனுக்கு பொண்ணு கேட்டிருக்கிறீங்க, இருந்தனாலும் வேற பெண்ணை ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டீங்களா?
ஆமா ஆமாம்.
சரி.
அப்பொழுது அபிமன்னன் சுந்தரி கல்யாணமாக நான் முடிவெடுத்துட்டோம். அதனால ஒரு பக்கம் பொண்ணு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு மீண்டும் ஒரு பக்கம் கொடுக்க முடியாதல்ல.
முடியாது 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 முடியாது.
அதனாலதான் இப்படிப்பட்ட விழாவெல்லாம் கொண்டாடி ஏற்பாடு செய்து பதம் செய்து பிரச்சனை உருவானது.
அப்படியா?
ஆமா
சரி, இருந்தாலும் பிரமனை கூப்பிட்டு அவன் இடத்துல ஒரு வாய் வார்த்தை பற்றி
சரி, ஆகட்டும் தங்க. கேளுங்கள் மாயவா.
ஆமாங்க, கேட்டதான் பரவாயில்ல.
பிள்ளைகளை அவன் பிள்ளையார அவன் என்ன
ஆமா.
ஆமாங்க, ஆமா ஆமா, பிள்ளை பெத்தவன்.
சொல்றானு, மகனே பிரமதேவா
பிரம்மதேவா,
ஆமா,
அப்பா மாமா,
வாழ்க வாழ்கப்பா.
வாழ்கிறப்பா மகனே.
வாழ்க வாழ்க.
தங்களுடைய திவ்ய பொற்பதங்களுக்கு இந்த பிரம்மதேவன் தாழ்ந்த சிரமனுக்கு பாதம்
சரி,
வணக்கம்.
அணிகிறேன்.
வாழ்க.
பிரமா, இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா, அதாவது என் மனதில் பட்டது கேட்கிறேன், சங்கடமாக நினைக்காத, தப்பாவும் நினைக்கக்கூடாது.
தந்தையே, எப்படி? அப்படியா தந்தையே? நான் தாங்கள் பெற்ற பிள்ளை அல்லவா?
ஆமா,
அதனாலே தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, மனதிலே கலக்கம் இல்லாமல் விடுக்க என்னிடத்தில் கேளுங்கள்.
சரி.
ஆகட்டும்.
இல்லையாப்பா, இதோ மைத்தனுடைய மகனாகிய விநாயகர் பெருமானுக்கு என்னுடைய மகளாகிய கமலசுந்தரியை பெண் கேட்க வந்தார்கள்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
ஏனென்றால் கமலசுந்தரிக்கு ஏற்கனவே பாண்டவாருக்கு தம்பி ஆகிய மகனுக்கு, யார் அர்ஜுனுடைய மகனுக்கு அபிமன்னன் கொடுப்பதாக நிச்சயப்பட்டு விட்டது.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ
அதனாலே அந்த என் மகளை இவனுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியாது.
முடியாது.
சரி சரி.
அதனாலே உனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
ஆ உண்மைதான்.
யார்? சித்தி முத்தி.
ஆமா.
அந்த இரண்டு பிள்ளைகளை இந்த விநாயகர் பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்க சம்மதமா?
ஆ ஆ அப்பா, இது என்னப்பா கேள்வி?
சரி,
நம்முடைய சொந்த பந்தங்கள் விட்டு போக கூடாது.
சரி.
ஆமா.
அதனால உங்களுடைய மகளை தான் தர முடியாது. என்னுடைய மகளை அந்த விநாயகர் பெருமானை கட்டி கொடுத்து நம்முடைய சொந்த பந்தங்கள் இதோடு கலையாமல் படிக்கு எப்பொழுதும் ஒன்றா சேர்ந்து இருக்கட்டுமே.
ஆஹா, ஒரு அருமையான வார்த்தை சொன்னார், மனம் குளிர்ந்தது.
உண்மைதான். ஆ
சரி மைத்துனரே.
சரி மைத்தனா, இருந்தாலும் உன்னுடைய பேத்திங்க பேத்திங்க தானே, அதனால அந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வாங்க.
ஆமா.
என்னுடைய மகன் விநாயகனை இப்போட அழைத்து கொண்டு வருகிற பாரு, மாப்பிள்ளையோட வருவான் பாரு.
எப்படி ஒரு 6 மாசம் ஆயிரம் இல்லைங்க வரத்துக்குள்ள, வெளியே வரத்துக்கு?
எதுக்கு உனக்கு பைத்தியமா?
இல்ல, அவன் நிறைய அந்த மாதிரிதான் இருக்கா.
அப்படியே நிறைய
சரி, நாங்க எந்த பிள்ளைங்களை போய் கூட்டிட்டு வர்றது?
அண்ணன் நடை போட்டுக்கிட்டு வருவான் என்னுடைய மகனானவன். சர்வ சாதாரணமான ஆள் கிடையாது, சர்வ சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது.
ரெண்டு இருக்குதா? ஒண்ணு இன்னொன்னு அங்க இருக்குதா? சரி, ரைட்டு. சரி, நீ பேசிட்டு இருக்காத, போய் கூட்டு வா, போய் நேரம் ஆகுது.
சித்தி முத்தி கூட்டிட்டு வா, கூட்டிட்டு பார்க்கலாம்.
ஆமா, சித்தி பத்தி நான் கூட்டு வரேன், நீ உன் மகனை போய் கூட்டு வா.
என் பையனை பார்க்கணுமா?
ஆமா, கண்ணுல பாக்கல, கண்ணுல பார்த்து ஒத்திக்கலான் இருக்குது மகனை.
முன்ன என் பையனை கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
எப்ப பையனை பார்த்தே தான் ஆகணுமா?
ஆமா, பையனை பார்க்க எப்படி
பையனை பார்க்காத எப்படியா பொண்ணு கொடுக்கறது?
ஓ அப்படி.
மாப்பிள்ளை பார்க்க எப்படி பொண்ணு கொடுக்க முடியும்?
சரி, கவலைப்பட வேணாம் தங்கச்சி. என் பையனை மாப்பிள்ளையோட அலங்காரத்தோட என் பையனை கூட்டிட்டு வரேன்.
சரி, பார்க்கலாம், பைக் வந்துட்டு பார்க்கலாம்.
அப்படியே உனக்கு மயக்கம் வந்துடும்.
கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பார்க்கலாமா?
கொண்டு வாங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
தொடப்ப எதுக்கு கலட்டுறீங்க?
போட்டு வை. திருமணம் செய்ய வேணும் என் விநாயகா. ஏண்டா மகனே, முன்னாடி நான் வேகமா நடந்து வர்றேன், நீ இப்படி இப்படி ஓடிட்டு எப்படா வர்றது, நடந்து வர்றது மகனே?
யோ யோ, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு
இருப்பா, பையன் பேசுவான்ல, அதுக்குள்ள பேசுற.
பேசல, அவன் தூங்குறான். அவன் தூங்குறான் பாரு,
இல்ல பேசுவான். மகனே விநாயகா, மகனே, ஏ விநாயகா, மகனே.
தூங்கிட்டு இருக்கிறான். பழத்தை வேற தீங்கிறான். தொலைவுறான் அப்பதான் பழத்தை.
என்னடா இவங்கிட்ட பெரிய ராவியா போச்சு. ஏடா இப்படி செஞ்சா எப்படிடா, எப்படியா கல்யாணம் பண்றது?
பாருங்க, பழத்தை பிக்கவே அரை மணி நேரம் ஆகுது.
ஏப்பா அப்பா, ஏப்பா உங்க பேச்ச கேட்டு நான் விநாயகர் பொண்ணு தரேன்னு சொல்லிட்டுன்னு.
எல்லாமே நடக்கும்.
இரு சாமி, பார்க்கலாம் என்னதான் நடக்கும்னு பார்க்கலாம். போறப்பா பார்க்கலாம்.
வேடிக்கை 101 ரூபா காணிக்கை எலுமிச்சு பழம் வேப்பந்தலை கொண்டு வா. வேப்பந்தலை எலுமிச்சு பழம் 101 ரூபா காணிக்கை.
மகனே,
ஆனா பழத்தை பிரிக்க தெரியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
வர சொல்ல கொஞ்சம் உட்கார சொல்லு.
பையன்
சபை 10 பேர் சபையில மானத்தை வாங்காத, பிரிச்சு கொடு.
விட்றா விட்றா, நானா எடுத்தேன் விட்றா, ஏன்டா அவசரப்படுறேன், நானா எடுத்தேன். இந்த பழத்தை கூட உரிக்கிறதுக்கு கஷ்டப்படுறேன்.
ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு ஒரு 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 பக்கம் கூட எடுக்கல.
இப்படி இப்படி ஆட்டாதா, உரம்பரைகள்லாம் வந்து நம்ம கேவலமாக பேசுவாங்கடா.
அங்க அங்க
உரம்பரைகள்லாம் வந்துருக்கிறாங்க.
சார் முன்னாடி போ.
இந்தா சாப்பிடு.
இல்லையா?
அப்பா மகனே உக்காருடா, உக்காரு உக்காரு உக்காரு.
உக்காரா.
தொலைவுறான், சேர் வேற தொலைவிட்டு இருக்கிறான்.
அதானே என்னன்னு தெரியலையே.
ஏயா உட்கார்றதுக்கு சேரு சேரு தொலை போய் வைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆக மாட்டேங்குது.
உட்காரலாமா?
ஆமா.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் நல்லா உட்காந்துக்குவா. எந்த நேரம் பார்த்தாலும் உட்காந்துட்டு தானே இருக்கிறான்.
என்னம்மா பேசுறீங்க?
சத்தம் சத்தம். யா யா
இங்க பாருங்க.
மான உக்கார்றா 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 உக்காரு சாமி.
உட்கார் உட்கார் உட்கார உட்கார. பொல்ல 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 பொல்ல
மெதுவா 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 மெதுவா
மெதுவா மெதுவா
பொல்ல பொல்ல.
மெதுவா.
மெதுவா.
ஆ
ஓ ஓ
ஐயோ,
அட என் பையனை கீழே தள்ளிப்படாதீங்க, உட்காரு உட்காருன்னு.
நீ கம்முனு இரு.
இவனுக்கா நீ பொண்ணு கேட்க வந்த?
ஏயா யோ ஏயா எந்திரிச்சு உட்கார் உட்கார்.
நீங்க இவனுக்கா பொண்ணு கேட்க வந்த?
இரு இரு இரு.
அழகு பாரு அழகு.
ஏ இரு. இல்ல எந்திரிச்சு உட்காரவே முடியலையாமா.
ஆ ஆ
இவனுக்கு 9 பொண்டாட்டி தேவையாமா.
ஒரு பழத்தை வச்சு ஒரு மணி நேரம் பண்றான்.
9 பொண்டாட்டியில ஒரு பொண்டாட்டி இருந்தா போதும்.
ஒரு பொண்டாட்டி தான், 9 பொண்டாட்டி எங்களுக்கு வேணாம்.
அப்பா
களைப்பா இருக்கிறோம்.
பேசுறதே நல்லா பேசுறான்.
விநாயகா எங்கயா கொண்டு வந்து இது பழம் பழம் கொடுக்குறேன் எனக்கு.
மகனே டேய் அம்மா அம்மா
அப்பா
பாரு பாராயா, மாமியாவுக்கு பழம் கொடுக்குறான்.
இப்பயா
பாரு, நீ நல்லா நியாயம் பேசுறப்போ.
மகனே
நல்லா நியாயம் பேசுறப்போ.
மகனே விநாயகா, இந்த தினத்திலே உனக்கு கல்யாணம் என்னடா
பா பசிக்குதுப்பா. பாத்துக்கோ பசிக்குதாமா.
ஏன்னா இப்பதானே சுண்டூலு பொங்கூலு அவசரம் என்ன அவளு இதெல்லாம் இப்பதானே தின்ன தின்னுட்டு நேரம்.
இல்ல, ஒரு சீ பழம் தின்னுப்புட்டு பசிக்குன்னு சொல்றான். எப்படி ஆயா இது?
கண்ணு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திம்ப அல்ல 10 பேர் பாக்குறாங்க.
ஆமாம்மா நம்ம ஏப்பா ஏன் கண்ணு அழுவுற?
கழுப்பூர திங்கிறியா?
நீ எல்லாம் ஒரு அம்மாவா?
என் மகனுக்கு எதை வேணாலும் கொடுப்பேன். ஆமா,
சரி போ போ சாமி, போய் போய் கொடு சாமி.
அப்படியே அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு.
அதுக்குள்ள சரி மகனே, இந்த தினத்துல உனக்கு கல்யாணம் செய்யலாம்னு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோமப்பா.
அப்படி இருக்கட்டும் இருக்கட்டும் விடுங்க.
இதோ பாருங்கள் மகாஜனங்களே,
கல்யாணம்
ஆ
கல்யாண தடை போடுறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணத்துக்கு தடை இருந்தா இந்த இடத்துல வந்து உட்காந்தா
ஆ ஆ ஆ ஆ
கையில வச்சுட்டு நில்லு.
நிச்சயமாக தடையை நீக்கி திருமணத்திற்கு விநாயகர் ஏற்பாடு
ஆ
ஆமா, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, எத்தனையோ தோஷத்தோட இருக்கிறவங்க, தீராத நோயோட இருக்கிறவங்க, யாரா இருந்தாலும் சரி வந்து உக்காருங்க.
செய்வாரு. அதனால இந்த இடத்துல வந்து உட்காந்துங்க. யா ஆமா ஆமா ஆ சரி. இதோ தடைப்பட்ட காரியமாக கல்யாண காரியத்திற்கு பசு தோஷம், பாப தோஷம்,
ஆமா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
செவ்வாய் தோஷம், கருட தோஷம் எதுவாக இருந்தாலும் இந்த தோஷம் எல்லாம் இந்த யாக வழியில் கலந்துக்கிட்டா தோஷம் எல்லாம் விலகி போயிடும். இந்த யாக வழிகிட்ட விநாயகர் முன்னாடி உட்காருங்க வாங்க.
வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான்.
மகனே விநாயகா, மக
அவன் தூங்கிட்டு இருக்கிறாயா? விநாயகா விநாயகான்னு.
அவன் தூங்கலையா, சிந்தனையோட இருக்கிறான்.
ஏயா உடுற கொரட்டி காது பிச்சிட்டு போகுது.
ஆமா,
அவன் தான் தூங்குறான்னு தெரியுது இல்ல, சமாளிக்க தெரியாத உனக்கு.
அதுதான் நான் தான் மறைப்பொருள்
தலை மட்டும் நிமித்தி வை போதும்.
நல்ல பொண்டாட்டி நல்ல பொண்ணியா.
ஏண்டு ஏய் ஏண்டு தாலி கட்டுவானா?
இல்லைன்னா நீ கட்டு.
மூஞ்ச போற
அதுக்கு தான் கட்டுவானா கட்டுவான வாயை கெஞ்சிக்கிட்டு இருக்கிற.
கண்ணே நாயகா,
இங்க பாரு, இந்த பக்கம்
கண்ணே மகனே
பழத்தையும் தின்ன பாடல, தூங்குன பாடு இல்ல, தாலி கட்டுன பாடு இல்ல.
விநாயகா, எனக்கு பழம் எப்படா திங்கிறது நீ?
அப்பா நேத்து நேத்து
நேத்து நேத்து முடிஞ்சு போச்சுடா, இன்னைக்கு சாப்பிடணும்ல.
அப்ப முன்னாடி திங்கிறேன்.
பாரு, ஒண்ணுமே
பரவாயில்ல.
சரி ஏப்பா ஏனா
பேசவே தெரியல.
சோறு எப்ப போடுவாங்க?
பொங்கலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா, பொங்கல் வச்சிருக்கிறாங்க.
பொங்கலா? எங்க
கல்யாண தாலி கட்டினே தான் பொங்கல். உக்காரு.
ஆமா சுண்டுலு
தாலி கட்டணுமா?
உனக்கு பொங்கல் வேணுமில்ல?
ஆமா.
பொங்கல் கொடுத்தா தாலி கட்டுறியா?
சுண்டுலு
கொண்டுட்டு வரேன்.
உட்கார, உங்க அம்மா என்ன கொண்டு வர்றப்பா?
பொங்கல் தின்னு அப்புறம் சுண்டல் கொண்டா.
ஐயோ இவன் கிட்ட சுண்டுலு பொங்கலும் இது மல்ல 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 மல்ல
மொல்ல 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 எப்படி சேர் உடைச்சு போச்சு நினைக்கிறேன்.
மெதுவா மெதுவா மெதுவா, சைஸா சைஸா.
மெது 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 மெது.
சேர் சேர் உடைச்சு போச்சு நினைக்கிறேன்.
என் மானத்தையே வாங்குறான், என் மானத்தையே வாங்குறான்.
என் மாமா மாமா, இந்த பையனுக்கா என் பொண்ணை நான் கட்டி தருவேன்.
இருசாமி, நீ யாரும் அவசரப்பட்டுக்கிட்டு
இல்ல அவ எந்திரிச்சு உட்காரத்துக்கே பயமா இருக்குது.
எந்தெந்த வேலை எப்படி எப்படி செய்யணுமோ அவன் தான் கரெக்டா செய்வான்.
ஆமா, கரெக்டா செய்வான்.
மாமனார் மாமனார்ப்பா, மாமனார்.
மாப்பிள, ஏப்பா என்ன வேணும்?
மாமனார் பழம் கொடுக்குறாரு.
மாமனாருக்கே பழமா?
அதான்ப்பா மகனே.
ஆனா ஆசை என்னன்னு பழம் கொடுக்குற வேணாம் சொல்றாங்க.
ஏ மாமனார் கொடுக்க கூடாதுப்பா.
ஐயோ உங்களுக்கு கொடுக்காத
இதடா பொங்கலு பொங்கலு, ஏ பொங்கலுதா.
கண்ணு, அப்படியெல்லாம் போடக்கூடாது.
ஏண்டே ஏய் ஏண்டே என்ன தாலி கட்ட ஏங்க
பொங்கல் தாலி கட்டினா போதும். என் பையன் திங்கிட்டு அப்புறம் தாலி கட்டிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
இந்த பையன் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி என்ன பண்ண போறான் தெரியல, அதுதான் தெரியல.
ஏன் கண்ணு?
ஆமா, என்ன கொஞ்சம் கூட போட்டுட்டு வந்துருக்கிற.
அட இது முன்ன தின்னு, அப்புறம் தாலி கட்டினதுக்கு அப்புறம் திங்கலாம்.
இதெல்லாம் வேணாம், குண்டை வேற எடுத்துட்டு வா.
குண்டா ஒரு தூக்கிட்டு வா.
ஐயோ கடவுளே, அக்கோர் பண்ற.
ஏண்டி அந்த சுண்டுல தான் கொண்டாடி ஏண்டி இந்த மாதிரி ஆடி பண்ணிக்கிட்டு இருக்கிற மகனே?
ஆமா, என்ன இங்கெல்லாம் கூட்டம்?
ஓ என்ன விசேஷம்னு கேக்குறியா
ஆ
இந்த பக்கம் வாங்கப்பா.
அட என்ன அப்படி மொட மொடங்கிறீங்க? சாப்பாடெல்லாம் ஆயிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு சோறு போட விட்டுருமா? என்ன அப்படி நாய் பேசுறீங்க கூடி கூடி?
மகனே?
அல்ல பின்னாடி எங்க வெந்துகிட்டு இருக்குது, இருங்க பொறுங்க.
என்னது என்ன பின்னாடி வேகுது?
அடுப்பு வந்துட்டு இருக்குதாம்மா, வயிறு வேவுதா?
அடுப்பு வேவல, சோறு வேவுது. கண்ணு
மகனே, இந்த தினத்திலே உன்னுடைய தாயாரும் நானும் ரெண்டு பேருமே பேசி பார்த்தோம், உனக்கு கல்யாணம் செய்யலாம்னு சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்பா.
ஆ
ஆமா
கல்யாணம் கல்யாணம்னா
ஆ கல்யாணமா?
கல்யாணம் உனக்கு சத்தியமா?
நிஜமாவா? சரி, எனக்கு வந்து வெங்கல யானம் தெரியும், பித்தளை யானம் தெரியும்.
தெரியும்.
சரி.
அது என்ன கல்யாணம்? அது என்ன யானம்?
ஏய் ஏய்
அட சொல்லு, நீ எல்லாத்துக்கும் என்னத்துக்கும் என்னையவே கூப்பிடுற.
பையன் கேக்குறான் பாரு, அம்மா கூப்பிடு சாமி.
பையன் கேட்டா சொல்லு.
ஓ
ஏ சத்தி பையன் கூப்பிடாடு.
ஓ ஓ
மதியம் இல்லப்பா.
ஏ கண்ணு,
அது என்ன யானை? கல்யாணம்.
அது களிக்கிட்ட யானை.
சரி, ஏதோ ஒரு யானை மாதிரி போகுது, அதுல சோறு போட்டு கொடுப்பீங்கல்ல.
அட கழுப்பூரத்துக்கான கழுப்பூரமே எங்க?
இல்லப்பா, நானும் உங்க அம்மா எப்படி இருக்கிறோம் தாலி கட்டி?
நீங்களா?
ஆமா.
நீ புளூ கலர்ல இருக்கிற, அது வெள்ளை கலர்ல இருக்குது.
இல்லப்பா, அது கலர் அப்படிதான் இருக்குது. அதாவது நானும் உங்க அம்மா எப்படி இருக்கிறோம் அதை போலவே இன்றைய தினத்திலே உனக்கு கல்யாணம் செஞ்சு நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி நீயும் இருக்கணும்.
பைத்தியக்கார சிவனே, அவன் பாரு கொட்டாய் விட்டு தூங்கிட்டு இருக்கிறான்.
நீ தூங்கு சாமி, தூங்கி எந்திரிக்கிட்டு அப்புறம்
கல்யாணம் செய்யும்போது தூங்கினா நம்மளை பத்தி கேவலம் பேச மாட்டாங்க.
பையன் அலுப்பா இருக்குங்க தின்னு.
தாலி கட்ட பின்ன கூட தூங்கிட்டு முடியாது.
இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இத்தனை தின்னுறான்னு அலுப்பா இருக்காது.
கல்யாணம் கல்யாணம்னு கேட்டான்ல, அவன் தூங்கிட்டு இருக்கிறான்.
கொஞ்ச நேரம் படு தூங்கட்டும், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏயா உங்களுக்கு எல்லாம் சமம் தானே?
அவர் வேற தட்டி தட்டி பாக்குற சோறு இல்லைன்னு சொல்லிட்டு பொங்கல் வேணும்னு சொல்லிட்டு. சரி, ஏ மா வா. ஏய் விநாயகா மகனே,
அப்பா, இந்த மூளைக்கு மட்டும் கொஞ்சோண்டு பத்துற.
ஏடு
அட இந்த பொம்பளைங்க எல்லாம் ஏரி வேலையில போய் குடி கெடுக்கிறதுக்கு குசலம் பேசுவாங்க. இந்த பையன் வந்து இத்தனை அவளு திணிச்சு பொங்கல் திணிச்சு வாழைப்பழம் திணிச்சுன்னு ஒரு பழத்தை தின்னுட்டு என்ன உங்களுக்கு எந்திரி மேல.
டேய் பையனை அடிக்கிறா.
எங்க அம்மா அடிக்குது என்ன?
டேய் பையனை ஏடி அடிக்கிறா? கல்யாணம் போது பையனை அடிக்கிற?
நான் கை கொடு.
கை கொடு.
இந்த கல்யாணம் முடிகிறதுக்குள்ள நாங்கெல்லாம் பைத்தியமா இருக்க மாட்டோம்.
ஐயோ ஆயா, என்ன கீழே தள்ளி போடாத வயசான காலத்துல.
அம்மா கை கொடுமா.
அட குடு, கைதான் குடு. பையன் கேக்குறேன்.
என்ன எப்படி சிரிக்கிறீங்க? என் பையனை பார்த்து எல்லாம் பொறாம படுறீங்க.
சத்தி கண்ணே, சத்தி பையன் என்னமோ கேக்குறான், குடு.
உங்க வீட்டுல இப்படி ஒரு பையன் இல்லைன்னு. ஏக்கண்ணு
முன்னாடி வந்து கை கொடு.
என்ன போனமா விழுந்துருச்சு, முன்னால் வந்து கை கொடுக்குறேன்.
அட கை என்னமோ எந்திரிப்பா போல தெரியுது.
எங்க அம்மா வாயில் நல்ல வார்த்தையே வராதாட்டு இருக்குது.
ஐயோ ஆயா, கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் ஏன் இடுப்பு சரி பண்ண முடியாது.
சரி, மொத்தம் இந்த விநாயகர் கட்டுற பொன்மலைங்க கெதி அதே கெதி தான்.
எந்திரி மேல. ஐயோ ஆயா
ஏண்டு ஏண்டு இது மாதிரி ராவடி பண்ற பையனை?
கண்ணே, அட தூக்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
யாரு? நானா? கடவுளே. ஏப்பா என்ன விநாயகா, ஏந்திரி சாமி, ஏந்திரிப்பா, ஏந்திரி ஏந்திரி.
தூக்குப்பா,
ஐயோ அவ தள்ளிப்படாத, 4 கூத்து வாங்கி வச்சிருக்குது வாரத்துல.
அம்மா சாமி என்ன விட்டுரு, நான் வரல. சாமி எந்திரி சாமி.
ஓ, அத்தை வேற கூப்பிடுது.
அத்தை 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 கூப்பிடுறாங்க.
என்னதான் பண்றது?
ஐயோ ஆயா,
முடியாதாம்மா.
வா வா, கூப்பிடுறாங்க.
அல்லாதமா வர்றா. ஐயோ.
என்னடா வம்பா போச்சு.
அட எல்லாரும் சேர்ந்து தூக்குங்க.
எல்லாரும் பிடிங்கப்பா.
எல்லாம் போய் தூங்கு.
அல்ல வாங்க, எந்திரி தூக்கு பையனை.
தூக்குங்க.
அல்லா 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 மானியம், அல்லா மானியம், அல்லா மானியம், அல்லா மானியம்.